நிகழ்வை நாம் இன்று துவங்க குருவருளும் திருவருளும் நமக்கு துணை செய்கின்றது. ஐயா தெரியுதாடா? வந்துச்சா?
லைவ் வருதுங்களா? செக் பண்ணிக்கலாம் வேற ஃபோன்.
ஐயா
பழக இடத்துல வந்து பிடிச்சி.
எல்லாருக்கும் வாழ்த்து.
<laughs>
சரிங்க.
திருச்சிற்றம்பலம். முதல்ல வந்து திருவாசகம் முற்றோதல் ஆரம்பிக்கும் முன்னாடி ஒன்னாம் திருமுறையிலிருந்து ஏழாம் திருமுறை வரைக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு பதிகம் பாடிட்டு அதுக்கப்புறமா வந்து எட்டாம் திருமுறையை ஒரு ஸ்ரீ ஞானசம்பந்த பெருமான் அருள் செய்த 1, 2, 3 திருமுறைகள் ஒன்றாம் திருமுறை விளக்கம் செய்கிறேன்.
வா.
நம்மளுடைய திருமுறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓம் என்கின்ற வடிவத்தில் இருக்கும். எப்படின்னு கேட்டீங்கன்னா ஓ அப்படின்னு ஆரம்பிச்சு அந்த வகையில் ஓம்ல ஆரம்பிச்சு
அப்பயும் வச்சு பிடிக்க முடியல.
வெயில் கீழ வை.
ம். வர்ஷா கொஞ்சம் கரெக்டா வெயிலா
குழந்தை செல்வம் இல்லாத அனைவருக்கும் குழந்தை செல்வம் கொடுப்பதற்காக திருநாவுக்கரசர் பெருமான் அருள் செய்த
இரு. மேல தெரியுது. எவ்வளவு நேரம் போடுற? உளுந்துருவோம்.
4, 5, 6ஆம் திருமுறை திருநாவுக்கரசர் பெருமான் அருள் செய்த நான்காம் திருமுறை இறைவன் திருச்சிற்கு விளக்கமாக இருக்கிறது.
விடு, நான் இருக்கு.
யாருக்கும் எந்த நோயும் இல்லாமல் இருப்பதற்காக இது அப்பர் பெருமான் அருள் செய்த முதல் பதிகம்.
ரிசீவர் எந்த இடத்துல ஸ்டாண்டு
இந்த செவுல வச்சு
கொடுமை பல செய்த
குடு, நானே புடிச்சுக்கிறேன்.
உலகோடு
வைங்க ஐயா, இங்க பாருங்க ஐயா, தெரியல ஐயா. ஸ்டாண்ட் இல்லையா ஐயா? உட்காந்து வருஷம் உட்காந்துட்டு போன முடிச்சுக்கோங்க.
இந்த திருமுறையை ஓதினால் நாம் எதிரில் இருக்கக்கூடிய அனைத்து தொல்லைகளும் நீங்கி வினை நீங்கி நாம் இன்பமாக இருப்போம்.
இல்லையா கீழே வந்து மழையா இருக்குல்ல, நம்ம போனை வச்சுட்டு உள்ள எவ்வளோ நேரம் சின்ன புக் ஒன்று பாப்பா படுத்துட்டு.
ஆறாம் திருமுறை. உலகுக்கு ஒருவனாய் நின்றாய் நீயே, வாச மலரேலாமானாய் நீயே, மலையான் மருகனாய் நின்றாய் நீயே, பேச தெரிந்தும் நீயாய் நீயே, பிரானாய் அரியன் பேர் வைத்தாய் நீயே, தேச விளக்கேலாமானாய் நீயே, திருவையார் அமராவதி. இறைவன் கேட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் அருள் செய்தது. பிறை சூடியே பெருமானே அருளாளா, எத்தாய் மரமானே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பாய் வெண்ணை நல்லூர் அருள்துறையுள் இனி அல்லேன் எனலாமே. சிதம்பரம். எட்டாம் திருமுறை மணிவாசக பெருமான் எட்டாம் திருமுறையை மணிவாசக பெருமான் எப்படி குறுகி நினைந்து பாடியிருக்கிறாரோ அது அனைத்தையும் நம்மால் உணர முடியுமா அப்படின்னு கேட்டா அனைத்தையும் உணர முடியாது. ஆனால் உணர முடிந்த அளவுக்கு ஒவ்வொரு வருடமும் சிறு சிறு தேன் துளிகளை சாமி நமக்காக கொடுக்க சொல்லியிருக்கிறாரு. அதனால இறைவன் இட்ட ஆணையின்படி இறைவன் என்னுள் இருந்து எவ்வளவு தேன் துளிகளை இங்க சிந்த வைக்கிறாரோ அந்த தேன் துளிகள் இங்கு சிந்தும். அந்த தேன் துளிகளை அனைவரும் பருகி இந்த திருவாசகத்தின் பொருளை ஓரளவுக்கு உணர்ந்து பாடும் அளவுக்கு இறைவன் அந்த ஆற்றலை நமக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று மனம் மொழி மெய்களால் அவருடைய திருவடியில் நம்முடைய விண்ணப்பத்தை வைத்து இன்றைய சிந்தனையை நாம் துவங்குவோம். முதலில் சிவபுராணம். திருவாசகம் பாடும்போது சிவபுராணத்திலே பாத்தீங்கன்னா எல்லாமே அடங்கும். முதல் நான்கு பதிகங்கள் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டடத்துக்கு வந்து பேஸ் போடுற மாதிரி, பேஸ் இல்ல நாலு பக்கமும் இது வைக்கிறோம் இல்லையா, பில்லர் வைக்கிறோம் இல்லையா, அந்த நாலு பக்கமும் பில்லர் வைக்கிற மாதிரி அந்த நாலு பதிகமும். அதனால முற்றோதலுக்குன்னு உக்காந்துட்டோம் அப்படின்னா அந்த நாலு பதிகமும் பாடி முடிக்காம நம்ம எழுந்து, குறைஞ்சபட்சம் பாடி முடிக்காம எழுந்து வெளியே போகாது. முற்றும் ஓதுதல் அப்படின்னா சும்மா வேக வேகமா பிழையோட படிக்கிறதெல்லாம் முற்றும் ஓதுதல் கிடையாது. அவர் அருளி செய்த ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு எழுத்தும் அந்த ஒற்று பிழை கூட இல்லாம நம்ம பாடணும் அப்படின்னாதான் முற்றும் நம்ம ஓதி இருக்கிறோம்னு அர்த்தம். அதனால முடிந்த அளவுக்கு நம்ம அந்த பிழை இல்லாம பாடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அடுத்து பாத்தீங்கன்னா மடக்கி யாரும் பாட வேண்டாம். ஏன்னா வந்துட்டு ஒண்ணுத்தையே வந்து ரெண்டு முறை பாடுறது அந்த மாதிரி எதுவும் வேண்டாம். அப்படியே நம்ம பாடி தொடர்ந்து பாடிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த சிவபுராணத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல எடுத்த உடனே நமச்சிவாய வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து செய்தியை வந்துட்டு சொல்றாரு. எத்தனை வாழ்த்து சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகன் அநேகன் இறை அடி வாழ்க, 6 வாழ்க சொல்றாரு. சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா போற்றி, 8 வகையான போற்றிகள் சொல்லுவாங்க. 6 அப்புறமா 8. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வெல்க வெல்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா 6 சொல்வாரு. அப்ப 686 பாடல்கள் இந்த திருவாசகத்துல இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அந்த சுடர்கள் இருக்கு பாருங்க, அந்த சுடர்கள் 51 சுடர்கள் இருக்கும் திருவாசியை சுற்றி தில்லையில. அந்த 51 சுடர்கள் தான் வந்துட்டு 51 பதிகங்கள்.
இந்த பேக் யாரு?
திருமகளோட நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அதாவது இது என்னென்னலாம் சொல்றாரு, முதல்ல வாழ்க்கை சொல்லிடுறாரு, அப்புறமா வந்து வணங்குறாரு, அடுத்து வந்து வெல்க வெல்கன்னு சொல்லிட்டு ஒரு பொருள் உணர்த்துறாரு.
இந்த சென்டர்ல வச்சுன்னா
என்ன ஒரு பொருள் அப்படின்னா, என்னென்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் உணர்வாரு. அவை அடக்கத்தோட நம்ம நிலைகள், அதாவது நிலைகள், மணிவாசக பெருமான் சொன்ன நிலைகள் அங்கே உணர்த்துவாரு. இன்றைய நிலையும் அப்படி இருந்த நானே எனக்கு இப்படியெல்லாம் அந்த நமக்கு இருக்கிற பொய்யெல்லாம் அகலும்படி, அகலும்படினா நீங்கும்படி மெய் சுடராக வந்து மெய் தொழில்களையும் செய்யக்கூடிய தலைவர் நம்முடைய சிந்தனைக்கு தேனாக இருந்து நமக்கு இந்த மாயை கொண்டு ஜோதியாக நம்மையெல்லாம் ஆட்கொள்வார். அந்த பெரும் கருணையை இந்த தெய்வ பாடலை பயில்வோருக்கும் பயிலும் திறனுக்கு ஏற்ப அருள் புரிவார் இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு மணிவாசக பெருமான் நமக்கு சொல்லியிருக்காரு. நமச்சிவாயா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐந்தெழுத்து மந்திரம். அடுத்து வந்து நம்ம ப்ரொமோஷன் கேட்டா சிவாய நமன் கிடைக்கும், சிவயந்திரம் கிடைக்கும், சிவசிவன் கிடைக்கும், அப்புறம் ஸ்ரீல வந்து நிற்கும். அதான் மிக உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி 32வது வரிகளை சொல்லுவாரு. என்ன சொல்லுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாணிக்கவாசகர் வந்து மெய்யே உன் பொன்னடிகளை வந்து இன்று மீண்டும் செய்ய அப்படின்னாங்க. அப்போ 32வது வரியில ஏன் சொல்றாரு அப்படின்னா, 32 வருஷங்கள் மாணிக்கவாசகர் பெருமான் வாழ்ந்த வருடங்கள். அப்ப அந்த 32வது வரியில மெய்யே உன் பொன்னடிகளை வந்து மீண்டும் செய்ய அப்படின்னு மீண்டும் செய்ய. அப்போ அவருடைய வார்த்தைக்கு எவ்வளவு ஆற்றல் இருந்தா அது அந்த மாதிரி கிடைச்சிருக்கும்னு பாருங்க. அந்த உணர்வோட நம்ம போனோம் அப்படின்னா திருவாசகத்துடைய பொருள் நமக்கும் அந்த இது வந்து கொடுக்கும். இத்தனை பிறவிகள் வந்து கடந்து வந்த பாதைய நமக்கு கொடுத்து உயர்வை நமக்கு கொடுக்கும். புல்லாகி பூடாய் பூவாய் மரமாகி இத்தனை பிறவியை நம்ம கடந்து வந்திருக்கிறோம். அந்த பிறவியை கடந்து வந்த பலனையும் நமக்கு இந்த பதிகத்துல கொடுப்பாரு. முதல் பதிகம் சிவபுராணம். சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கோவையிலாண்ட குருமணி தந்தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. மறக்கும் விஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க. கரும்புவாருள் மகிழும் பொன்கழல்கள் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி. நிமலனடி போற்றி. பெருந்துறையாம் தேவனடி போற்றி. அதனால் சிவபுராணம் தன்னை கண்காட்ட வந்தெய்தி மண்ணிறைந்து நின்றாய் விளங்கொழியம்.